உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று நாம் gst சட்டத்தில் பார்க்க இருப்பது, தீபாவளி பண்டிகை விடுமுறை முடிந்து gst திருப்பி தாக்கல் செய்வதற்கு நிதியமைச்சகம் ஐந்து நாட்கள் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவகாசம் வழங்கினார்கள். அந்த அவகாசம் முடிந்து இருபத்தி ஆறாம் தேதியே GSTR three B return தாக்கல் செய்யவில்லை என GSTR three A notice GST portal மூலம் அனைத்து வணிகர்களுக்கும் அனுப்பப்பட்டது. அண்டர் செக்ஷன் ஃபார்ட்டி சிக்ஸ் இதன் பிரகாரம் அனைத்து இமெயில் உள்ள பெண்டிங் ஃபைலிங் செய்யாத வணிகர்களுக்கு அனுப்பப்பட்டது. அதற்கு அடுத்து sms மூலம் gst போர்ட்டல் இருந்து ஃபைலிங் செய்யாதவர்களுக்கு தொடர்ந்து sms அனுப்புகிறார்கள் கடந்த ஐந்து ஆண்டுகள் ஐந்து நாட்களாக. அடுத்து இன்று திங்கட்கிழமை முதல் வேலை நாள் தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் GST return GSTR three B படிவங்கள் தாக்கல் செய்யாத வணிகர்களுக்கு தொலைபேசியின் மூலம் போன் செய்தார்கள். அந்த தொலைபேசி போன் செய்த வணிகர்கள் அந்த அழைப்புக்கு அடுத்து உடனடியாக வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கு தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகளிடமிருந்து போன் கால் உடனடியாக ஃபைல் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். தற்போது தமிழ்நாடு முழுவதும் இன்று அனைத்து மாநில gst அதிகாரிகளும் அனைத்து வணிகர்களுக்கும் தொடர்ந்து போன் கால் செய்தார்கள். நல்ல விஷயம்தான். அதே நேரத்தில் ஒரு நாள் கூட அவகாசம் கொடுக்காமல் gst த்ரீ பி தாக்கல் செய்வதற்கு திங்கட்கிழமை காலை பத்து மணியிலிருந்து மாலை வரை போன் கால் செய்தால், வணிகர்களிடமிருந்து போன் கால் வந்தால் வரி ஆலோசகர்கள் gst ஜிஎஸ்டிபிக்கள் பாடு திண்டாட்டம் தான். இன்று வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் தொடர்ந்து வேலை செய்வதற்கு இடையூறாக sms மூலம் gst போர்ட்டல் தொல்லை. gst போர்ட்டல் இருபத்தி ஐந்தாம் தேதி வேலை செய்யவில்லை. அவற்றுக்கான எந்த ஒரு தீர்வும் இதுவரை கிடைக்கவில்லை. தொடர்ந்து அவர்கள் gst தில்லாலங்கடி வேலை என்ற வகையில் gst போர்ட்டல் gst நெட்வொர்க் தொடர்ந்து gst சர்வர் பிரச்சனையை ஒவ்வொரு மாதமும் கடைசி நாளில் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு எப்பொழுதுதான் விடிவு என்று தெரியவில்லை. தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் பலமுறை நாங்கள் சொல்லிவிட்டோம், அவர்கள் டெக்னிக்கல் சைடு நாங்கள் ஒன்றும் செய்வதற்கில்லை என்று கைவிரித்து விடுகிறார்கள். மறுபுறம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் தான் இதற்கு தீர்வு சொல்ல வேண்டும். வணிகர்கள் என்னிடம் கொடுத்து விட்டோம், வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் ஏன் செய்யவில்லை என்று ஒரே நேரத்தில் கேள்வி கேட்கிறார்கள். நாங்கள் எப்படி வேலை செய்வது? மறுபுறம் gst போர்ட்டல் sms தொடர்ச்சியாக இருபதாம் தேதி என்றால் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் தொடர்ந்து sms அனுப்புகிறார்கள். இவற்றையெல்லாம் ஒரு மன உளைச்சல், வேலை செய்வதற்கு எந்தவித வாய்ப்பும் கொடுக்காமல் தொடர்ந்து அவர்கள் தவறு தவறுகள் செய்ய வேண்டும், அதன் மூலம் மேலும் சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்ற வகையில் தற்போது இன்று மும்முனை தாக்குதல் நடத்திய gst போர்ட்டலுக்கு மனமார்ந்த நன்றி. ஏனென்றால் இவற்றையெல்லாம் சமாளித்து தான் வர வேண்டும். கடந்த ஐந்து நாட்கள் gst three B return தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் கொடுத்து ஒரு நாள் கூட ஓய்வு கொடுக்காமல் gst அதிகாரிகள் தொடர்ந்து இது போன்று வணிகர்களுக்கு போன் செய்தார்கள் என்றால், தமிழ்நாடு gst கால் சென்டரில் இருந்து அதே வணிகர்களுக்கு போன் செய்கிறார்கள், gst த்ரீ பி தாக்கல் செய்யவில்லை, ஆகவே நீங்கள் தாக்கல் செய்யுங்கள் என்று. இதை கொஞ்சம் எதிர்பார்க்காத தமிழ்நாடு வணிகர்கள், வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கு அவர்கள் போன் செய்து ஏன் இன்னும் போன் நீங்க என்ன ஃபைலிங் செய்யவில்லை என்று கேட்கிறார்கள். பெரும்பாலான வணிகர்கள் கடைசி நாளில் தான் கொடுக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் உள்ளது. gst என்பது ரொம்ப குறைந்த கால அவகாசம். gst த்ரீ பி ரிட்டர்ன் தாக்கல் செய்வதற்கு gst two B two A இவற்றையெல்லாம் பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு பதினாலாம் தேதி தான் gst போர்ட்டலில் திறக்கும். அடுத்த ஐந்து நாட்களில் அனைத்து வேலைகளும் எப்படி செய்ய முடியும்? இந்த மாதம் தீபாவளி பண்டிகை, குறிப்பாக தீபாவளி கொண்டாடுவதற்கு நிதியமைச்சகம் ஐந்து நாட்கள் கால அவகாசம் எட்டு ஆண்டுகளில் இதுதான் முதல் முறையாக கொடுத்தார்கள். ஆனால் அடுத்த நாளே சொல்ல போனால் இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை முடிந்து இருபத்தி ஏழு முதல் வேலை நாளில் தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் தங்களது கடமையை செவ்வனே செய்தார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. ஏனென்றால் ஒரு நாள் நீங்கள் கால அவகாசம் கொடுத்தால் சிஎம்பி ஜீரோ எயிட் என்று சொல்லப்படுகின்ற குவார்டர்லி ரிட்டர்ன் தாக்கல் செய்பவர்களுக்கும் நாங்கள் வேலை செய்ய வேண்டும், ரெகுலர் டீலர்களுக்கு வேலை செய்ய வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாக வேலை செய்ய வேண்டும். தாமதமாக செய்தால் கூட பரவாயில்லை, தவறாக செய்தால் அதிக அளவில் பொருளாதார இழப்புகள் வணிகர்களுக்கு ஏற்படும். அவற்றையெல்லாம் அந்த கணக்கு பார்க்கக்கூடிய வரி ஆலோசகர்கள், இந்த ஜிஎஸ்டிபிக்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்ற சூழல் வரும்போது நிதானமாக வேலை செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் தப்பித்துக் கொள்வார்கள். அவசர கதியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகள் அல்லது அடுத்த மாதத்தில் அதற்கான தண்டனை, பொருளாதார தண்டனை கடுமையாக இருக்கும். ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் வணிகரிடம் தெளிவாக சொல்லிவிடுங்கள், குறிப்பிட்ட காலத்திற்குள் கொடுத்தால் நாங்கள் வேலை செய்வோம், இல்லை என்றால் இது போன்ற நெருக்கடியான சூழ்நிலையை சந்திக்க வேண்டி வரும் என்று வணிகரிடம் தெல்ல தெளிவாக சொல்லிவிடுவது நல்லது. ஏனென்றால் எட்டு ஆண்டுகள் gst சட்டத்தில் இது போன்ற இறுக்கமான சூழ்நிலையை இதுவே முதல் முறையாக சந்திக்கிறோம். ஒருபுறம் வணிகர்கள் தீபாவளி கொண்டாடிவிட்டு கடைசியில் தருகிறோம் என்று சொல்கிறார்கள். கடைசி நாளில் கொடுத்து அந்த டீலர்களிடமிருந்து நாங்கள் வாங்கி வந்து கொள்முதல் விற்பனை விவரங்களை சரியாக வேலை செய்து அதன் பிறகுதான் இ ஃபைலிங் செய்ய வேண்டும். இ ஃபைலிங் gst போர்ட்டல் அவர்கள் அனுமதித்தால் மட்டுமே gst வலைதளத்தில் இ ஃபைலிங் செய்ய முடியும். அது ஒரே ஒரு முறைதான் செய்ய வேண்டும். மறு அடுத்த முறை செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் no modification, no correction, even Small mistakes not accepted, manual mistakes, manual errors, அதாவது கையால் டைப் செய்யும் கூட நாம் அவசரத்தில் ஒரு சைபர் அல்லது ஒரு பூஜ்ஜியம் கூடுதலாக போட்டால் ஒரு லட்சத்திற்கு பத்து லட்சம் என்று gst போர்ட்டலில் வலைதளத்தில் அவர்கள் வேலையை முடித்து விடுவார்கள். நாம் கடந்து வந்த பாதை அனைத்தும் வீணாகிவிடும். ஆகவே மிகுந்த கவனத்தோடு gst ஃபைலிங் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் உள்ளனர். ஆனால் இவற்றை பற்றிய நுணுக்கமான விஷயங்கள் பெரும்பாலான வணிகர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர்கள் கொள்முதல் பில்களை கொடுக்கிறார்கள், விற்பனை விவரத்தை மட்டும் கொடுக்கிறார்கள். விற்பனை பில்கள் உள்ள விவரத்தை எல்லாம் நாம் சேகரிக்க வேண்டும். கடந்த மாதம் gst விற்பனை பில்கள் எதில் முடிந்ததோ அதன் பிறகு தொடங்க வேண்டும். அதில் ஏதாவது கேன்சல் இருந்தால் அவற்றையும் காண்பிக்க வேண்டும். இது போன்ற மிக நுணுக்கமான துல்லியமான வேலைகளை வணிகர்கள் சார்பாக வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம். குறிப்பாக கடந்த ஆண்டு இன்கம் டாக்ஸ் முடிப்பதற்கு வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாள் என பட்டய கணக்காளர்கள் சொல்கிறார்கள். அவர்களுக்கு நாம் அனுப்ப வேண்டும். மறுபுறம் இன்கம் டாக்ஸ் நிதி அமைச்சகத்தினுடைய கண்ட்ரோலில் தான் தற்போது இன்டைரக்ட் டாக்ஸஸ் gst மறைமுக வரியும் உள்ளது, டைரக்ட் டாக்ஸஸ் இன்கம் டாக்ஸ் வருமான வரித்துறையும் உள்ளது. ஆகவே கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மாநில அரசாங்கங்கள் மறைமுக வரியை அவருடைய அவருடைய கண்ட்ரோலில் அவருடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். அவர்கள் மறைமுக வரிக்கான கால அவகாசமும் நேரடி வரி விதிப்புக்கான கால அவகாசமும் ஒரு ஆறு மாதங்கள் இடைவெளி இருக்கும். வரி ஆலோசகர்கள் அதற்கு தகுந்தது போன்று கணக்குகளை முடித்து வருமான வரி தாக்கலில் எந்த விதமான சங்கடங்களும் பொருளாதார இழப்புகளும் இல்லாமல் வேலை செய்து வந்தோம். தற்போது நிதி அமைச்சகம் வைக்கக்கூடிய கால அவகாசம் என்பது வரி தொழில் செய்யக்கூடிய குறிப்பாக gst வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கு மிகுந்த மன அழுத்தத்தையும் பொருளாதார சிக்கலையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நெருடலான காலநிலையை தான் தற்போது நிதி அமைச்சகம் வழங்கியுள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. தற்போது நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால் gst ரிட்டர்ன் படிவங்கள் தாக்கல் செய்வதற்கான கால அவகாசத்தை பத்து நாட்கள் கூடுதலாக கொடுங்கள். ஏனென்றால் குறைகள் கண்டுபிடிக்க வேண்டிய gst அதிகாரிகள் ஆறு ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார்கள். வேலை செய்பவர்களுக்கு ஏன் ஒரு பத்து நாட்கள் கூட கொடுக்க கூடாது? gst ஒன்று தாக்கல் செய்வதற்கு பதினோரு நாட்கள் எனும்போது சனி ஞாயிறு விடுமுறை என்ற வகையில் இரண்டு இரண்டு நான்கு நாட்கள் வந்து விடுகின்றன. மீதம் இருப்பது ஆறு ஆறு நாட்கள் அல்லது ஐந்து நாட்களில் இந்த மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி விடுமுறை தினங்கள். ஆக அதுக்கு அடுத்து தீபாவளி பண்டிகை தொடர் விடுமுறை நாட்கள். இது போன்ற ஒரு சுப நிகழ்ச்சிகள் பண்டிகை காலங்களில் கூடுதல் அவகாசம் கொடுக்க வேண்டும். ஒரு மனிதாபிமானத்தோடு அணுக வேண்டும் என்பதுதான் வரி ஆலோசகர்கள் வரி தொழில் செய்யக்கூடியவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் தண்டனை தான் வழங்க வேண்டும் என்பது சரியான அணுகுமுறை கிடையாது. கடந்த கால சட்டத்தில் எல்லாம் தமிழ்நாடு மாநில அரசாங்கம் டிஎன்ஜிஎஸ்டி சட்டமாக இருந்தாலும் சரி, டிஎன் வாட் சட்டமாக இருந்தாலும் இவ்வளவு தொல்லைகள் வரி ஆலோசகர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. gst வந்த பிறகு gst போர்ட்டலில் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் மாற்றம் செய்கிறார்கள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கு விடுமுறை கிடையாது, பண்டிகை காலங்களில் விடுமுறை கிடையாது. ஆனால் gst அதிகாரிகளுக்கு அதிக விடுமுறை வழங்கப்படுகிறது. இது ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் என்று என்பது போலதான் உள்ளது. கடந்த கால சட்டத்தில் அனைவரும் சமம். அந்த வகையில் தற்போது gst சட்ட சீர்திருத்தம் அவசியம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கமே. இதே தொடர்ந்தால் வரித்தொழில் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தொழிலை விட்டு வெளியே சென்று விடுவார்கள் என்ற ஒரு ஐயத்தை ஏற்படுத்துகிறது தற்போது இன்று நடைபெற்ற அதிக போன் கால் தொல்லைகள். gst சட்டம் சொல்கிறது அதிக உரிமைகள் வணிகர்களுக்கு கொடுக்கப்படும் என்று. ஆனால் நிதர்சனமாக பார்த்தோமானால் வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் அதிக பொருளாதார இழப்புகளை, சங்கடங்களை கடந்த எட்டு ஆண்டுகளாக சந்தித்தோம். gst டூ பாயிண்ட் ஜீரோ வரி குறைப்பு நடவடிக்கைகள் வரவேற்க தகுந்த ஒன்று, வரவேற்கிறோம். அதே போன்று நியூ gst ரிஜிஸ்ட்ரேஷன், புதிய gst விண்ணப்பங்கள் மூன்று நாட்கள் வழங்கப்படும் என நிதி அமைச்சகம் தற்போது இரண்டு நாட்களுக்கு முன்பு அறிவித்துள்ளார்கள். மிகுந்த மகிழ்ச்சியான செய்தியாகும். அது நடைமுறைக்கு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி நவம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வருகிறது. நல்ல விஷயம், வரவேற்போம். காரணம், மூன்றே நாட்களில் தானியங்கி அடிப்படையில் ஆட்டோமேட்டிக்கலி gst ரிஜிஸ்ட்ரேஷன் அவர்களுடைய இமெயில் முகவரிக்கே வரும் என நிதி அமைச்சகம் சொல்லியிருக்கிறார்கள். அது வந்தால் மிகுந்த மகிழ்ச்சி. பல நாட்கள் சொல்லப்போனால் மாதக்கணக்கில் நியூ gst ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ளை செய்து விண்ணப்பித்தவர்கள் காத்திருப்பார்கள். அதனால் தொழில் பாதிக்கப்படும். வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டி தொடர்ந்து அவர்கள் போன் செய்கிறார்கள். இது போன்ற சில கஷ்டங்கள் வரி ஆலோசகர்களுக்கும் அந்த புதிய வணிகருக்கும் மட்டுமே தெரியும். ஆகவே ஒரு மாதம் gst ஃபைலிங் என்பது பின்புறம் பல வேலைகள் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிக்கள் செய்ய வேண்டியுள்ளது. வணிகரிடமிருந்து பணத்தை வாங்கி வங்கியில் போ வங்கியில் டெபாசிட் செய்து அதன் பிறகு ஃபைலிங் செய்ய வேண்டிய சூழ்நிலை உள்ளது. தொடர்ந்து தீபாவளி பண்டிகை முதல் மூன்று நாட்கள் அதிக கூட்ட நெரிசல் போக்குவரத்து நெரிசல், இது போன்ற நல்ல நேரங்களில் அவரிடம் வணிகரிடம் தொல்லை செய்யக்கூடாது என்ற நோக்கில் நாங்கள் அடுத்த வாரம்தான் தற்போது வாங்கி வைத்து உள்ளோம். அதை செய்வதற்கான ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கூட கொடுக்காமல் சென்னையிலிருந்து போன் கால், தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் போன் கால், gst போர்ட்டிலிருந்து sms, gst போர்ட்டிலிருந்து G S T notice under section forty six, இது போன்ற gst notice three என் வருகிறது என்றால் வணிகர்கள் அவற்றையெல்லாம் அந்த வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகளுக்கு ஃபார்வர்ட் செய்கிறார்கள். உடனடியாக போனில் தொலைபேசியில் பேசுகிறார்கள் என்றால் நாங்கள் எப்படி வேலை செய்ய முடியும்? இவற்றையெல்லாம் வருங்காலங்களில் நிதி அமைச்சகம் கருத்தில் கொண்டு கூடுதல் கால அவகாசம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தீபாவளி கொண்டாடுவதற்கு ஐந்து நாட்கள் கொடுத்தீர்கள், நன்றி. அதே நேரத்தில் இன்கம் டாக்ஸ் வருமான வரி தாக்கலில் முப்பத்தி ஒன்னாம் தேதி கடைசி நாள். ஆக ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி தாக்கல் செய்ய வேண்டும். வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள், C F P zero eight quarterly return காலாண்டுக்கான ஒரு சதவீத gst வரி தாக்கல் செய்யக்கூடிய வணிகர்களுக்கு below one point five crores வேலை செய்ய வேண்டும். வருமான வரி தாக்கல் உள்ளவருக்கு வேலை செய்ய வேண்டும். வணிகரிடம் சென்று வாங்க வேண்டும், முறையாக தாக்கல் செய்ய வேண்டும். தவறினால் அதிகபட்ச தண்டனை, பொருளாதார தண்டனை கடுமையாக இருக்கும். இவற்றையெல்லாம் ஆறு ஆண்டுகளுக்குள் நாங்கள் எனி டைம் எந்த நேரத்திலும் gst notice மூலம் தெரியப்படுத்துவோம். நேரடியாக சொல்ல மாட்டோம், ஆனால் இமெயில் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த வணிகர், அந்த வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள். அல்லது அவர் பார்க்காமல் இருந்து விட்டால் நாங்கள் அடுத்து டிஆர்சி ஜீரோ ஒன், இப்படி நாங்கள் டிஆர்சி ஜீரோ ஒன் ஏ என்று தொடர்ந்து வேற வேலைகளை நாங்கள் ஆன்லைன் மூலம் தெரியப்படுத்துவோம் எனும்போது மிகுந்த மன உளைச்சலையும் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள், வணிகர்களுடைய மோதலையும் ஏற்படுத்துகிறது தற்போதைய உள்ள நடைமுறை. ஆகவே கால அவகாசம் கொடுங்கள். நாங்கள் நிதியமைச்சகத்திற்கு கேட்டுக்கொள்வது, குறைகள் கண்டுபிடிப்பதற்கு ஆறு ஆண்டுகள் வாய்ப்புகள் வழங்கப்படும் போது வேலை செய்வதற்கு கூடுதலாக பத்து நாட்கள் கொடுங்கள். ஜிஎஸ்டிஆர் ஒன்னு என்பதை ஜிஎஸ்டிஆர் பதினொன்னாம் தேதி என்பதை இருபதாம் தேதியாக மாற்றுங்கள். ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி இருபது என்பதை முப்பதாம் தேதியோ முப்பத்தி ஒன்றாம் தேதியோ மாற்றுங்கள். ஏனென்றால் நியாயமான கால அவகாசத்தை வணிகர்களுக்கு வழங்குங்கள். ஏனென்றால் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அரசாங்க விடுமுறை தினத்தன்று gst அதிகாரிகளுக்கு விடுமுறை வழங்கப்படுகிறது. ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் கணனியின் முன்பே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் வேலை செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளாக தள்ளப்பட்டுள்ளோம். அவருடைய உடல்நிலை மிக முக்கியம். கண் எரிச்சல், இரத்த ஓட்டம் என்பது குறைந்து கொண்டே வருகிறது. காரணம், நடைபயிற்சியே இல்லாமல் போய்விட்டது. தொடர்ந்து அவர்கள் கணனியின் முன்பு காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். gst வருவதற்கு முன்பு சொல்லப்பட்ட மிக முக்கியமான கால காரணம் என்னவென்றால், அனைத்து மாநிலங்களிலும் லாரிகள், கனரக வாகனங்கள் பல மணி நேரங்கள் காத்து கிடத்தன, காத்து கிடக்கின்றன. நாள் கணக்கில், வாரக்கணக்கில், மணிக்கணக்கில்.
இரவு பகலாக காத்து கிடக்கின்றன. gst வந்தால் அவற்றை எல்லாம் களைந்து விடுவோம் என்றார்கள். உண்மைதான். ஆனால் அதற்கு நேர்மாறாக தற்போது மணிக்கணக்காக நாள் கணக்காக ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகர்கள் கணனி முன்பு உட்கார்ந்து கொண்டு gst போர்ட்டல் எப்பொழுது சர்வர் பிரச்சனை தீரும் என உட்கார்ந்து கொண்டே இருக்கிறோம். அடுத்த நாட்கள் அவர்கள் gst லேட் வசூல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். தொழில் நலிவடைந்து கொண்டே இருக்கிறது. இவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு மாநில வணிகர்களுக்கு இருக்கிறது. எங்களிடம் கேட்கக்கூடிய கேள்விகள் அரசாங்கத்திடம் நீங்கள் ஏன் கேட்பதில்லை? வணிகர் சங்கங்கள் ஏன் கோரிக்கை வைத்து கால நீட்டிப்பு கேட்பதில்லை? நியாயமான கால அவகாசம் கேளுங்கள். நீங்கள் கேட்டால் தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் மத்திய அரசாங்கம், நிதியமைச்சகம், gst கவுன்சில், சிபிஐசி வழங்கப் போகிறார்கள். நீங்கள் மௌனமாக இருந்துவிட்டு வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களிடம் ஏங்க நீங்க வேலை செய்யலன்னு கேட்டா எந்த வகையில நியாயம்? உங்க கணக்கு பார்க்கும்போது பழைய ஸ்டாக்கை பார்க்கணும், பர்ச்சேஸை பார்க்கணும், ரேட் ஆஃப் டேக்ஸ் வைஸ் பார்க்கணும். இப்ப ரேட் ஆஃப் டேக்ஸ்ல குறைச்சிருக்காங்க. சொல்ல போனா போன மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து gst பன்னிரெண்டு சதவீதம் முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது. gst இருபத்தெட்டு சதவீதம் முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் நாம் சரி செய்துதான் gst ஃபைலிங் செய்ய முடியும். gst அதிகாரிகள் போன் செய்கிறார்கள், gst கால் சென்டர் சென்னையிலிருந்து போன் செய்கிறார்கள். ஏன் செய்யவில்லை என்று கேட்டால், இந்த மாதம் தீபாவளி பண்டிகை தொடர் விடுமுறை, ஆயுத பூஜை பண்டிகை, விஜயதசமி பண்டிகை, இப்படி பண்டிகை நாட்கள் வரும்போது கூடுதலாக இரண்டு நாட்களோ ஒரு வாரமோ ஆனால் பரவாயில்லை, வேலைகள் ஒழுங்காக செய்ய வேண்டும். அவசர கதியில் செய்து ஆபத்தில் மாட்டிக்கொள்வது எந்த வகையில் நியாயம்? நிதி அமைச்சகம்தான் இதற்கு நியாயமான காரணம் சொல்லும்போது வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள், வரித்தொழில் செய்யக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கோரிக்கைகளுக்கு மதிப்பு கொடுத்து கால நீட்டிப்பு வழங்கினால் வரித்தொழில் செய்யக்கூடியவர்கள் நிம்மதியாக தொடர்வார்கள். இதே நிலை தொடர்ந்தால் இந்த தொழில் செய்பவர்கள் அதிக பொருளாதார சிக்கல் காரணமாகவும் அதிக மன உளைச்சல் தொல்லைகள் காரணமாகவும் இதை தொழிலை தொடரலாமா வேண்டாமா என்ற சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிம்மதியாக வேலை செய்ய விட வேண்டும். வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கு sms தொல்லைகள், gst போர்ட்டல் சர்வர் பிரச்சனைகள், gst அதிகாரிகள் phone call, G S T Chennai call centre phone call தொடர்ந்தால் வரி தொழில் செய்யக்கூடியவர்கள் வணிகரிடம் கணக்குகளை குறைத்து நிம்மதியாக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும். அதனுடைய பாதிப்புகள் பல மட்டத்திலும் வரும். காரணம், இனிமேல் gst அதிகாரிகள் தான் இ ஃபைலிங் செய்யக்கூடிய சூழலும் ஏற்படலாம். ஏனென்றால் இதுவரை gst அதிகாரிகள் எந்த ஒரு gst ரிட்டர்னும் ஃபைலிங் செய்ததில்லை. அதே போன்று gst கால் சென்டர் உள்ளவர்களும் எந்த ஃபைலிங் செய்ததில்லை. நடைமுறை கஷ்டங்கள் அவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. எந்தவித பொருளாதார தண்டனைகளும் அவர்கள் இதுவரை கண்டதில்லை என்பதால் சிக்கலை அவர்கள் அனுபவித்ததில்லை. இவற்றையெல்லாம் நேரடியாக பார்த்தால்தான் தெரியும் வரித்தொழில் செய்யக்கூடியவருடைய கஷ்டங்கள். இவற்றையெல்லாம் காணொலி மூலம் உங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி.
இது போன்ற நியாயமான சூழல் காரணங்கள் வரும்போது வரித்தொழில் செய்யக்கூடிய தமிழ்நாடு முப்பத்தெட்டு மாவட்ட ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர் சங்கங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை வையுங்கள். நமக்கான உரிமையை பெற்று பெற்றுத்தாருங்கள். கால அவகாசத்தை வாங்குங்கள். ஏனென்றால் அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் கொஞ்சம் பிரித்து இந்த மாதம் கண்டிப்பாக gst கலெக்ஷன் அதிகமாகவே இருக்கும். இரவு பகலாக வரி ஆலோசகர் வேலை செய்கிறோம். gst அதிகாரிகள், குறிப்பாக தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகளிடம் சொல்லு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் உங்களுக்கு தொண்ணூறு சதவீத வேலைகள் செய்கிறோம், எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்பதுதான். ஏனென்றால் நாங்கள் அவசரப்பட்டு வேலை செய்தால் அதிக சிக்கலை சந்திக்கிறது நாங்கள் தான், அதிக பொருளாதார இழப்புகளை சந்திப்பதும் நாங்கள் தான். வணிகர்கள் கடைசி நாளை கொடுக்கிறார்கள், நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. இதுவரைக்கும் ஒரு மனிதாபிமானத்தோடு இருந்து விட்டோம். இனிமேல் சரியாக வராத வணிகரிடம் அவருடைய gst லாகின் பாஸ்வேர்டு இவற்றை கொடுத்துவிட்டு நிம்மதியாக நீங்களே வேலை செய்து கொள்ளுங்கள் என்றுதான் கடைசி அஸ்திரமாக நாங்கள் அதை பிரயோகப்படுத்த வேண்டி வரும். ஏனென்றால் தொடர்ந்து gst கால் சென்டர், gst அழைப்புகள் என்பது அதிக மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. வாங்கக்கூடிய ஆயிரம் ரெண்டாயிரம் வேலைக்கு இவ்வளவு தொல்லைகளா அப்படிங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மை வந்து விடுகிறது. ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் கூடுதல் கால அவகாசம் அவசியம் கொடுங்கள். அதன் பிறகு போன் செய்யுங்கள், தவறில்லை. நீங்கள் போன் செய்யாவிட்டாலும் வேலைகள் நடந்து கொண்டேதான் இருக்கும். gst போர்ட்டல் வேலை செய்வதற்கு gst அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுங்கள். நன்றி, வணக்கம். முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களது ஆதரவு தாருங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். Pattukkottai R Ramesh GST practitioner, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. உங்களது அமோகமான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் அடுத்த காலை சந்திப்போம்.